Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, நம்ம பரிகார கோயில்கள் அப்படின்றது வரிசையில் இன்றைக்கி சனி பகவானோட பரிகாரம். அதாவது சனி வந்து சில பேருக்கு தசா நடந்துகிட்டு இருக்கலாம், சில பேருக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கலாம், சில பேருக்கு வந்து ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கலாம். இல்லை இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சனி தசாவில் வந்து வேறு மாதிரி பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து சனி கோயிலில் சனி பரிகாரம் செஞ்சிங்கன்னா பெரிய அளவில் நீங்கள் அதுலேருந்து விடுபட்டு பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவீங்கன்றது ஜோதிட நம்பிக்கை மட்டுமில்லை, இறை வழிபாடு வந்து சிறந்தது அப்படின்னு தான் ஆன்மீகமும் சொல்லுது. சரிங்களா? இன்றைக்கி வந்து சனியோட பரிகார கோவில் எதற்கு நீங்கள் போகணும், ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது, எல்லாருமே இந்த கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனினால் பிரச்சனைகள் இருக்கிறவங்க மட்டும் போனீங்கன்னா அதிக அளவில் நன்மைகள் பெறுவீங்க அப்படின்னு இந்த கோயிலுக்கு போனவங்களும் இந்த கோயில் போய் வழிபட்டு பெரிய அளவில் வெற்றி பெற்றவங்களும் சொல்லியிருக்காங்க. இப்போது சனி வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லை நல்லா இல்லையா, அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சனி தசாவோ சனி புத்தியோ நடந்தால் அப்போதைக்கு உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் நல்லா இல்லைன்னு அர்த்தம். வேறு எப்படி தெரிஞ்சுக்கலாம்? சனி வந்து உங்களோட ஜாதகத்தில் ஒருவேளை நீச்சமாக இருந்து, அதாவது நீச்சமாக இருக்கிறதுனா அதோட பவரை இழந்து இருக்கிறது. சனி வந்து நீச்சமாகிறது பார்த்திங்கன்னா மேச ராசியில் நீச்சமாகும். மேச ராசியில் நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சனி இருந்ததுன்னா அது நீச்சம்னு அர்த்தம். அது வக்ரமாகாமல் நார்மலாக இருந்ததுன்னா அது நீச்சம். அந்த நீச்சமான சனி தசையில் உங்களுக்கு ஒருவேளை கெட்ட பலன்களை கொடுத்துட்டு இருந்ததுன்னா நீங்கள் இந்த சனி கோயிலுக்கு போயிட்டு பரிகாரம் செஞ்சீங்கன்னா பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவீங்க. இதை தவிர சனி கூட நீச்சமாகாமல் இருக்குது, வேறு இடத்துல சனி இருக்குது, ஆனால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் எப்படி சனி இருக்குது, உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிறதா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கேள்வி, அதாவது உங்களுடைய கேள்வினா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இதை போட்டு உங்களுக்கு சனி தசா நடக்குதா, சனி புக்தி நடக்குதா, இல்லை சனி வந்து ஏதாவது உங்களோட கிரகத்தை பார்த்து, அதாவது சனி குருவை பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த குரு தசாவில் உங்களுக்கு பிரச்சனைகள் வருதா, இது கூட சனியினால் வர பிரச்சனைகள் தான். அப்படி இருந்ததுன்னா உங்களால் பலன்கள் எடுக்க முடியலன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் ஜோதிட தகவல்களை போட்டிங்கன்னா உங்களுக்கான பதில் 24 மணி நேரத்துக்குள்ளே வரும். அதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த கேள்விக்கான பதில் வந்து உங்களுக்கு வரும்பொழுது உடனே உங்களுக்கு பார்க்கிறதற்கு எளிமையாக இருக்கும். இது ஒன்று. இது தவிர நீங்களே ஜோதிடத்தை கற்றுக்கணும் அப்படின்றது தான் AMARNAATH ASTROவின் நோக்கம். அதனால் ப்ரெடிக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு ஜோதிட அறிவு கண்டிப்பாக இருக்கும். அந்த ஜோதிட அறிவை வச்சு பலன் எப்படி சொல்கிறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு பழைய வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக நீங்கள் பலன் எடுக்க கற்றுக்கலாம். பலன் எடுக்கிறது ஈஸி. சரிங்களா? ஏன்னா ஜோதிடத்தில் பலன் எடுக்கிறது எளிமையாக எப்படி இருக்கிறது அப்படின்றது தான் நம்ம எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் 1000 கிட்ட வீடியோ இருக்குது. நீங்கள் பழைய பதிவுகளை பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
இது தவிர சனி வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குறாரா இல்லையா அப்படின்றதும் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு சனி வந்து ராகு கூட சேர்ந்து சனி தசாவோ இல்லை ராகு தசாவோ நடக்கும்போது பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் இந்த சனி பரிகார கோயிலுக்கு போயிட்டு பரிகாரம் செஞ்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். சரி, திருப்பி திருப்பி சனி வந்து பரிகாரம் செய்யணும் அப்படின்னு நான் சொல்கிறேன், இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த கோயில் பார்த்திங்கன்னா பொங்கு சனீஸ்வரர் அப்படின்னு சனி கோயில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா திருத்துறைப்பூண்டி, தஞ்சாவூர் மாவட்டத்தில் முன்னாடி இருந்தது, இப்போ நாகை மாவட்டத்தில் இருக்குது. திருத்துறைப்பூண்டியிலேருந்து திருவாரூர் போகிற வழியில் கச்சனம் அப்படின்ற ஒரு இடத்துல, அதாவது 4 வழி சாலை, 4 ரோடுன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல கச்சனம்ன்ற இடத்துல இறங்கிட்டு லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போகும் இடது பக்கமாக. 9 கிலோமீட்டர் அங்கேருந்து ட்ராவல் பண்ணிங்கன்னா திருக்கொள்ளிக்காடு அப்படின்ற சனியோட பொங்கு சனீஸ்வரர் ஸ்தலம் வரும். இந்த ஸ்தலத்தில் நீங்கள் சனிக்கான பரிகாரம் செய்தால் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும் என்றது உறுதி. சரி, எப்படி பரிகாரம் செய்யணும், எப்படி நம்ம பார்க்கணும், என்ன பிரச்சனைக்கு என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து முதல்ல இந்த ஸ்தலம் அமைஞ்சது திருக்கொள்ளிக்காடு. ஏன் அப்படி அழைக்கிறாங்கன்னா, இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா மேசத்தில் தான் சனி வந்து நீச்சமடைகிறார் இல்லைங்களா, பவர் இழக்கிறாரு. அந்த மேச ராசி வந்து அக்னியோட வீடு. அதாவது ராசிகளில் பார்த்திங்கன்னா 4 விதமான வீடுகள் இருக்குது. ஜோதிடம் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கே இது சம்மந்தமான விளக்கங்கள் தேவையில்லை, இருந்தாலும் சொல்கிறேன். அக்னி வீடு, அதாவது நெருப்பு வீடு, நெருப்பு ராசி. அதை தவிர வந்து நில ராசி, நீர் ராசி, காற்று ராசி. இந்த மேச வீடு பார்த்திங்கன்னா நெருப்பு வீடு, அக்னி வீடு. இதில் வந்து அக்னி பகவான் வந்து அவரோட பிரச்சனைகள் தீர்றதுக்காக தவம் செய்து பலவிதமான வரங்களை பெற்றார். அதே மெத்தடை நம்ம சனி பகவானும் பின்பற்றி இந்த கோயிலில் வந்து இந்த கோயிலில் இருக்கிற குளத்தில் குளித்து விட்டு அவர் வந்து சிவனிற்கு பூஜை செய்து இவர் வந்து பெரிய பட்டமான சனீஸ்வரர் அப்படின்ற ஒரு பட்டத்தை பெற்றார். இவர் வந்து சிவனை வழிபட்டு இந்த பட்டம் பெற்றதோட்டு சிவனை இங்கே பார்த்தீங்கன்னா அக்னீஸ்வரர் அப்படின்ற இதுவாகவே அவர் காட்சியளிக்கிறார். இது வந்து அக்னீஸ்வரர் கோயில்னு அழைக்கப்படுகிறது. சனி இங்கே பண்ணி இந்த பட்டம் பெற்றனால பொங்கு சனீஸ்வரர் ஆலயம் என்று சொல்கிறாங்க. ஏன் பொங்கு சனீஸ்வரர்னா, இங்கே வந்து பிரார்த்தனை செய்கிற எல்லாருமே அவங்களோட பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்து பெரிய அளவில் முன்னேற்றம் காண்றதோட்டு பொங்கு சனீஸ்வரர்னு சொல்கிறாங்க. இது தவிர இன்னொரு காரணம் என்ன இருக்குன்னா, ஏழரை சனி, அதாவது 7 வருஷம் 7.5 வருஷம் நடக்கிற சனி இருக்குது இல்லைங்களா? அது எப்படின்னா, உங்கள் ராசியிலேருந்து முன்னாடி ராசியில் 2.5 வருஷம், உங்கள் ராசியில் ஜென்ம சனியாக 2.5 வருஷம், அதுக்கு அடுத்த ராசியில் 2.5 வருஷம் இருக்கிறது ஏழரை சனி. இந்த ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கு முதல் ஃபேஸ், அதாவது நீங்கள் பிறந்து 15 வயசுக்கு அப்புறமா ஒரு வாட்டி உங்கள் ராசி, நீங்கள் ஒரு வேளை வந்து இப்போது மீனம் ராசியாக இருந்தீங்கன்னா, மீனம் ராசியில் இப்போது சனி வந்து இருக்குது கோச்சாரத்தில். மீனம் ராசிக்கு நீங்கள் 15 வயசில் இருந்தீங்கன்னா அந்த உங்களுக்கு வந்து இது வந்து முதல் சுற்று சனி. இதுக்கு அடுத்த சுற்று வந்து உங்களுக்கு 15 வயசில் இப்போ நடந்ததுன்னா 45 வயசில் ரெண்டாவது முறை அடுத்த சுற்று வரும். அந்த சனி வந்து ஏழரை சனியாக இருக்கும் சனி வந்து பொங்கு சனீஸ்வரராக நிறைய விதத்தில் உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பார். சரிங்களா? அதுக்கும் அந்த ரீசனுக்காகவும் இது பொங்கு சனீஸ்வரர் ஆலயம்னு அழைக்கப்படுகிறது. சரி, எப்படி பரிகாரம் செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு லக்னத்திலேருந்து சனி ஏழாவது வீட்டிலிருந்து திருமணம் தடை, இல்லை திருமணம் ஆகாமல் இருக்கிறது, இல்லை திருமணம் ஆகி பிரச்சனையில் இருக்கிறது, அப்படி இருந்ததுன்னா இந்த சனீஸ்வரர் ஆலயத்தில் முதல்ல வந்து சிவன் அக்னீஸ்வரரை வில்வேலை கொண்டு வழிபட்டு அப்புறமா வந்து நீங்கள் சனீஸ்வரர் சன்னதிக்கு எள் சாதம் வைத்து நெய்வேத்தியம் செய்து காக்கைக்கு உணவிட்டு அங்கே இருக்கிற பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய திருமணம் தடை, திருமணம் பிரச்சனை, திருமணம் லேட் ஆகிறது, இது ஆணாக பெண்ணாக யாராக இருந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்து 48 நாளுக்குள்ளே உங்களுடைய ப்ராப்ளம் சரியாகும். இது திருமணம் தொடர்பான விஷயங்களுக்கு பண்ணுற பரிகாரம். ஒருவேளை சனி வந்து கர்மக்காரகன் இல்லைங்களா, தொழில்காரகன். அதனால் சனீஸ்வரனால் உங்களுக்கு தொழில் அமையாமையோ, இல்லை தொழிலில் வந்து முன்னேற்றம் இல்லாமையோ, இல்லை தொழிலில் வந்து லாபம் இல்லாமையோ ஸ்டாக்னன்சி இருந்ததுன்னா நீங்கள் வந்து சனிக்குரிய கருப்பு உளுந்தை வாங்கி, கருப்பு கலரில் உளுந்திருக்கும், அந்த உளுந்தை வாங்கிக்கிட்டு போயிட்டு இதே மாதிரி நீங்கள் கோயிலில் நீராடி விட்டு விட்டு சிவனை வந்து வழிபட்டு வில்வேலை கொண்டு அப்புறமா சனீஸ்வரர் ஆலயத்தில், அதாவது சனீஸ்வரர் சந்நிதியில் நீங்கள் கருப்பு உளுந்து வைத்து படையல் போட்டு அந்த உளுந்தை வச்சு அங்கேயே சமைத்து அங்கே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரசாதம் மாதிரி கொடுத்து நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீரும். தொழில் தடங்கள், இல்லை தொழில் அமையாமல் இருக்கிறது, இல்லை தொழிலில் லாபம் இல்லாமல் இருக்கிறது, எல்லா விஷயமும் போகும். இது ஒன்று. இது தவிர வேறு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு க்ரானிக் டிசீஸ் இருக்கலாம், சனி தசையில் நடக்கலாம், இல்லை சனி பார்வை பெற்ற ஏதாவது ஒரு பிளானட் தசையில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா க்ரானிக் டிசீஸ் அப்படின்னா ஜாயிண்ட் பெயின், இல்லை வந்து ஆர்த்தோபெடிக்காக வர டிசீஸ். ஏன்னா சனி வந்து ஸ்லோ பிளானட் இல்லைங்களா, உங்கள் டிசீஸ் வந்து மெதுவாக ஆரம்பித்து ரொம்ப நாள் இருக்கும், அதுதான் வந்து க்ரானிக் டிசீஸ். அந்த மாதிரி டிசீஸில் பார்த்திங்கன்னா டயபெட்டிஸையும் சொல்லலாம். நீங்கள் டயபெட்டிஸ் எப்படி வருதுன்னா, சனி வந்து குருவை பார்க்குறத விட்டு குரு தசையில் டயபெட்டிஸ் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? இப்போது குரு தசையில் உங்களுக்கு டயபெட்டிஸ் வந்துன்னா குருனால் வந்ததுன்னு நீங்கள் நினச்சிப்பீங்க. குருனால் வந்ததுன்றது ஒரு காரணமாக இருந்தாலும் சனி பார்வை பெற்ற குருனால் வந்தது தான் இன்னொரு காரணம். அதை மாதிரி நீண்ட நாள், அதாவது குரானிக் டிசீஸ் இருக்கிறவங்க இங்கே அதே மாதிரி சிவனை வழிபட்டு வில்வேலை கொண்டு பின்னர் சனி சன்னதிக்கு வந்து நீங்கள் வந்து படையல் போட்டு எள் சாதம், கருப்பு உளுந்து இதெல்லாம் வச்சு படையல் மாதிரி போட்டு படைத்து விட்டு நீங்களும் சாப்பிட்டு வருபவர்களுக்கும் கொடுத்து முடிந்தால் அன்னதானமும் கொடுத்து நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுடைய நாள்பட்ட நோய் வந்து தீரும் அப்படின்றது ஜோதிட நம்பிக்கையில். உண்மையிலேயே ஆன்மீகத்திலையும் இதுவரைக்கும் பிரார்த்தனை பண்ணவங்களோட டிசீஸ் வந்து சரியாகி சிறப்பாக வாழ்ந்தது வந்து இங்கே போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும். இது தவிர நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறீங்க, பணமே கிடைக்க மாட்டுது, ரெண்டாவது வீட்டில் வந்து அதாவது லக்னத்துலேருந்து ரெண்டாவது வீட்டை சனி பார்க்குறாரு, அதனால் உங்களுக்கு பணம் கையிருப்பு இல்லை, சிறப்பாக இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, இல்லை அப்படின்னு உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து இங்கே வந்து சிவன் வழிபாட்டுக்கு பிறகு இங்கே வன்னி மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்குது. இந்த கோயில் உள்ள வன்னி மரத்தோட அதிபதி வந்து மகாலட்சுமி. வன்னி மரம்ன்றது இந்த ஸ்தலத்தோட சிறப்பு வாய்ந்த மரம். அந்த மரத்தை வழிபட்டு அப்புறமா சனீஸ்வரன்.